Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். என்னப்பா ஐபிஎல் தானே பார்த்துக்கொள்ளன்ட்டா? ஏன் சோஷியல் மீடியா அதிர்றது இல்லை? ரிஷப் பந்த் வந்துட்டார் சிஎஸ்கேக்கு, அது நடந்தது இது நடந்தது, ஆச்சாம் புச்சான் நடக்குது தெரியுமா, பல பேர் பல விதமாக பேசுகிறாங்க அப்படின்றாங்க நிறைய பேர். என்ன வந்துட்டார் ரிஷப் பந்த், சோஷியல் மீடியா ஃபுல்லாக அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. Right, Rishabh Pant and I P L twenty twenty four ரொம்ப பிரமாதமாக போச்சு. ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல ஒரு மேஜர் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. தேர்டு பெஸ்ட் அவரோட சி பெர்ஃபார்மன்ஸில் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து விளையாடுறாரு. Note this by the way, ஸ்டார்டிங்லேருந்தே அவர் டெல்லி கேபிட்டல் தான் விளையாடுறாரு. ஸோ அவ்வளோ பெரிய இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ரெக்கவர் ஆகி ஃபிட்னஸ் ரெடி ஆகி வந்து விளையாண்டுறது அவ்வளோ ஈஸி கிடையவே கிடையாது. நிறைய பேர் கிவ் அப் பண்ணியிருப்பாங்க. We appreciate him, well done Rishabh Pant. வந்த விளையாண்ட ஐபிஎல் சீசன் அதை முடிஞ்சு போனது எவ்வளோ, நானூற்றி நாற்பத்தாறு ரன், எண்பத்தெட்டு highest, average forty point fifty five, strike rate தான் முக்கியம், one fifty five point forty ஒன்றுமோ. அப்புறம் அஞ்சு ஃபிஃப்டி அடித்தார், முப்பத்தாறு ஃபோர், இருபத்தஞ்சு சிக்ஸு, பதினோரு கேட்சு, அஞ்சு ஸ்டம்பிங். ஏன்னா விக்கெட் கீப்பிங் வேறு பண்ணணும், அதை பற்றி நான் பேசியிருந்தேன் ஐபிஎலுக்கு முன்னாடி. ஏன்னா இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு, ரொம்ப அஜைலாக இருக்கணும், இருபது ஓவர் கான்சன்ட்ரேட் பண்ணணும், லெக் சைடில் ஜம்ப் ஆகுது, ஆஃப் சைடில் ஜம்ப் ஆகுது, it's not going to be easy, என்ன பண்ண போகிறாங்க போகிறாருன்னு. But he proved everybody wrong. சொல்கிறதுக்கு இவ்வளோ இருக்க அவ்வளோ சாதிச்சிருக்காரு அந்த மனுஷன். இன்னும் லாங் கரியர் பத்து வருஷம் இருக்கு, ரைட். அதுக்குள்ளேயே அவரை போட்டு குழப்பி ஐபிஎல்லுக்கு வர சிஎஸ்கே விளையாட போகிறாரு, பேடு கட்டிட்டார், க்ளவுஸ் மாட்டிட்டாரு, சேப்பாக்கல அந்த எண்டில் நிற்கிறாரு, என்னது இது? எனிவே, என்னோட ஒப்பீனியன் நான் கிடக்குறேன்னு சொல்கிறேன். உங்கள் ஒரு கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs but definitely it matters. முடிஞ்சு போன ஐபிஎல்ல ஒரு தேர்ட் பெஸ்ட் சீசன். ஆமாம், அவர் பெஸ்ட் சீசன் டூ தௌசண்ட் எயிட்டீனில் அறுநூத்தி எண்பத்தி நாலு ரன் அடிச்சார், நூற்றி எழுபத்தி மூணு ஸ்ட்ரைக் ரேட்டில். Second best two thousand nineteen. அந்த அளவுக்கு ஈக்குவலாக இப்போ விளையாடி இருக்காருன்னா பாருங்க. இப்போ விளையாண்ட வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுக்கு இவர் one of the main reason. Number த்ரீல நல்லா இன்டெலிஜென்ட்டாக நம்பர் த்ரீல ஒரு அமிச்சது லெஃப்ட் காம்பினேஷன் ஒன்று. அவர் அவர் அன்ஆர்த்தடாக்ஸ் ஷார்ட்ஸ்னால தான் அந்த நியூயார்க் பிச்சில் நிறைய ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. அடித்த நூற்றி இருபதுலேயே நிறைய ஸ்கோர் இவருது தான். So is in terrific form. So இந்த நேரத்தில் எதுக்கு அவர் டெல்லி ரிலீஸ் பண்ணணும், அதை ஒன்று சொல்லுங்கள். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இவர் எதுக்கு டெல்லி விட்டு வரணும், அது ஒரு முக்கியமான விஷயம். போகலாம், அதுக்கு முன்னாடி நிறைய இருக்குது பேசுறதுக்கு. ரிப்போர்ட் சைஸ் அப்படின்னு யாரை பாருங்கள், எந்த சேனலை பாருங்கள், ரிப்போர்ட் சொல்லுது அக்கார்டிங் டு the எந்த ரிப்போர்ட்டு, நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னுவாங்க நம்ம ஊரில். அதே மாதிரி தான் ஒரு படத்தை சந்தனம் கூட, யார் அந்த நாலு பேர் நாலு விதம் கூப்பிட்டீங்க அப்படி அந்த மாதிரி இருக்குது. என்ன ரிப்போர்ட்ஸ் இது ரிப்போர்ட் இது this also chase. Rohit சர்மாவும் சூரியகுமார் யாதவும் மும்பை இந்தியன்ஸ் விட போடுறாங்க, ரிஷப் பந்த் தான் கேப்டன் சிஎஸ்கேக்கு, கேஎல் ராகுல் வந்து ஆர்சிபிக்கு கேப்டன். பொறுங்க man, break break. I P L twenty twenty five start ஆக போகிறது மார்ச் எண்டு, இன்னும் ஒம்பது மாதம் இருக்குது. கூனூர் போகிறதுக்கு முன்னாடி எது குனியணும், இன்னும் நைன் மந்த்ஸில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது நடக்கிறதுக்கு. அது இல்லாமல் it is going to be mega auction. Mega auction rules and regulation என்னன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். பிகேஎல் மாதிரி தான் பிகேஎல் லெவனும் இன்னும் mega auction auction date announce பண்ணல, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அனௌன்ஸ் பண்ணல. மெகா ஆக்ஷன் என்ன எல்லாத்தையும் கழிச்சு போட்டு ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறது தான் மெகா ஆக்ஷன். ஒரு வாட்டி பண்ணாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் அந்த ரெண்டு டீம் அகாமடேட் பண்ண, குஜராத் டைட்டன்ஸ் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்டும். அப்போ வந்த மெகா ஆக்ஷன் அப்போ கூட நிறைய யோசனைலாம் பண்ணி சரி நாலு பேர் ரிட்டர்ன் பண்ணுங்கப்பா போங்கப்பா, அப்படின்னப்போ தான் சிஎஸ்கே எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே, ஜடேஜா தான் மெயின் ரீட்டன் எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ரீட்டனுக்கு பதினாறு கோடி, அப்புறம் தோனி பன்னெண்டு கோடி, மோயின் அலி எட்டு கோடி, ருத்ராஜ் ஆறு கோடி. இது நடந்தது சொல்கிறேன். அதே நேரத்தில் தான் டெல்லி ரிஷப் பந்த் ரீட்டைன் பண்ணாங்க, அப்போவே பதினாறு கோடி. அக்சர் பட்டேல் ஒம்பது கோடி, பிருத்விஷா ஏழரை கோடியும், ஆண்ட்ரிச் நோக்கி ஆறரை கோடி. இதுதான் நடந்தது. அண்ட் ஏன்னா புது ரெண்டு டீமுக்கும் பிளேயர்ஸ் நிறைய பேர் வேணும்னு. அப்போ நீங்கள் மெகா ஆக்ஷனில் வந்து இப்போது ஆல்ரெடி இப்போ என்ன பெரிய பிரச்சனைன்னா, இப்போ ஆல்ரெடி விளையாடிட்டு இருக்காங்களா இந்த ரெண்டு டீம் விடுங்க, பாக்கி எட்டு டீம் பதினேழு வருஷமாக விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஆர்குமெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க வித் வித் பிசிசிஐ. அதனால் முக்கியமான மீட்டிங் இருக்குது, பிசிசிஐ வர்சஸ் ஓனர்ஸ். பத்து டீமோட ஓனர்ஸ் கூட பிசிசிஐ மீட்டிங் இந்த மாதம் கடைசியில் இருக்குது. That will decide so many things. பதினேழு வருஷமாக இருக்கிற டீம்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கஷ்டப்பட்டு ஃபேன் பேஸ் கொண்டு வந்திருக்கோம், எங்களுக்கு மினிமம் எட்டு பிளேயரானு வைக்கணும்னு சொல்கிறதா கேள்விப்பட்டேன். ஏன்னா ஃபேன் மேனேஜ் ஃபேன் எங்கேஜாக வச்சுருக்கோங்க. அப்புறம் பிராண்ட் பில்டிங்னு ஒன்று இருக்குது. ஓரளவுக்கு பிராண்டை பில்ட் பண்ணி வச்சுட்டு திடீர்னு எல்லாத்தையும் கழிச்சு போட்டு நாலுலேருந்து இவர் தான்ப்பா அவர் தான்ப்பான்னு சொன்னால் it is not going to be easy வைங்கிறாங்க. So இந்த மாதம் கடைசியில் தான் உங்களுக்கு ஒரு தெளிவு தெரியும் என்ன முதல்ல ரூல் சொல்லுதுன்னு. அதுக்கு நம்ம வெயிட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் எத்தனை பேர் ரீட்டன் பண்ண சொல்கிறாங்க, என்னென்ன சொல்கிறாங்கன்னு. ஏன்னா அந்த டிஸ்க் அதில் டிஸ்கஷன் வந்து அது மட்டும் கிடையாது, ஆர்டிஎம் தேவையான, ரைட் டு மேட்ச் தேவையான. அரை மணி நேரம் நீ நான் இழுத்துக்கிட்டு இந்த பிளேயர் அவர் இவர் இவருன்னு இழுத்துட்டு கடைசியில் போட்டு தூக்கி காட்டுறதா நான் எடுத்துக்கிறேன்ப்பா ரைட் டு மேட்ச்னு. ஆக்ஷன் டைம் தான் வேஸ்ட் பண்ணுமே தவிர அப்புறம் மெகா ஆக்ஷனுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். சேலரி கேப் என்ன பிக்கப் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதாவது எவ்வளோ வைக்கணும், கேப் எவ்வளோ வைக்க போகிறாங்கன்னு. ஒரு ஹண்ட்ரட் க்ரோர் இருந்தது last time, maybe one twenty crore ஆக்க வாய்ப்பு இருக்குது. நூற்றி இருபது கோடி இருக்கும்போதே பதினாறு கோடி ஃபர்ஸ்ட் ரீட்டைன்மெண்ட்டுக்கு. அப்படி தான் ஜடேஜாக்கு பதினோரு கோடி, ரிஷப் பந்துங்களாம் பதினாறு கோடி வந்தது. அந்த இப்போ போன சீசனில் பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க்கு தனியாக வந்து வர்டான் ஒரே ஒரு சீசனுக்கு இருபத்தஞ்சி கோடி வாங்கிட்டு போயிட்டார். பேட் கமின்ஸ் ஒரு இருபது கோடி வாங்கிட்டு போயிட்டார். ஸோ இது என்ன கணக்குன்னு எனக்கே தெரியல. மாங்கு மாங்குன்னு பதினேழு வருஷமாக விளையாடுறவங்களுக்கு பதினாறு கோடியும். ஸோ இவங்களையான விட்டுருங்க, ஆண்ட்ரூ ராச்சல் சுனில் நாராயண் நிலைமை நினச்சி பாருங்க. என்ன நம்ம வருஷக்கணக்காக விளையாடுறவங்க எட்டு கோடி பத்து கோடிங்கிறாங்க. நேற்று வந்து மிச்சல் ஸ்டார்க்கு பதினாறு இருபத்தஞ்சு கோடி வாங்கிட்டு போயிட்டாரு நினைப்பாங்க இல்லையா? பல விஷயங்கள் இவங்க திங்க் பண்ண இப்போ டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி. ரைட், இப்போ டீமுக்கு வருவோம். சிஎஸ்கே எதுக்காக ரிஷப் பந்தை எடுக்கணும், அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சொல்லுங்கள். ஏன் கேப்டன் இல்லையா? ருத்ராஜ் கேப்டன் இல்லையா? ஏற்கனவே ருத்ராஜ் கில்லை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கூட நான் பேசல. அமித் மிஸ்ரா சொன்னார் கில்லு வேஸ்ட்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், அதில் என்னையே பிடிச்சி திட்டினீங்க. ருத்ராஜ் தான் மெயின், கில்லோட பெரிய ஆள் ருத்ராஜ், அவர் தான் கேப்டனை போட்டிருக்கணும். என்ன பேசுகிற மனுஷனா நீ அப்படின்ற மாதிரி என்ன செல்லமாக சில பேர் திட்டினாங்க, கோவமாக சில பேர் திட்டினாங்க. கில்லுலாம் வேஸ்ட், ருத்ராஜ் தான் இனிமேல் எப்போதுமே கேப்டன் இந்தியாவுக்கே சொல்கிறேன். நீங்கள் திடீர்னு ரிஷப் பத்து பா கேப்டன், ருத்ராஜ் அவர் கீழோட போறாருன்னா பக்குன்னு ஆகாத நினச்சி பாருங்க. ஃபேன் என்கேஜ்மெண்ட் இப்போ தான் முக்கியம்னு எல்லாம் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லா டீம் மேனேஜ்மெண்ட்டும் ஓனர்ஸும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து டக்குன்னு வந்து ரிஷப் பந்தாப்பா இனிமேல் கேப்டன், ருத்ராஜ் அவர் கீழே விளாட போறாருன்னா என்ன ஆகும்? அதே தான் ஆகும். ஹார்திக் பாண்டியாக்கு என்ன ஆச்சு பார்த்துருப்பீங்க. ஹார்திக் பாண்டியா அங்கேருந்து தூக்கிட்டு வந்து இங்கே போட்டு ரோஹித் சர்மா உட்கார வச்சுட்டு கோகோன்னு பூ ஆ ஊ எவ்வளோ பெரிய டென்ஷன் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால கண்டிப்பாக அந்த தப்பை பண்ண மாட்டாங்க.
ஏன்னா அவங்களுக்கு அது அதனால ரிஷப் பந்த் வந்து கேப்டன் தான் வரணும். அவரே ஏன் பிளேயராக வரணும்? ஏற்கனவே கேப்டனாக இருக்கார், அதை விட்டுட்டு வரணுமா நான் பிளேயராக விளையாடுறேன்னு? ஏன்னா அவர் is like diamond, very good player next பத்து வருஷத்துக்கு. So I don't think Delhi, அதுவும் இல்லாமல் அவர் அன்ஃபார்ச்சுனேட் ஆக்சிடென்ட் நடந்தப்போ த்ரூ அவுட் அவர் கூட இருந்து கவனிச்சுக்கிட்டது டெல்லி கேபிட்டல்ஸும். அந்த அளவுக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க. இன்ஜுரி ரிகவர் ஆயிடுச்சு, நான் வரேன்னு சொன்னப்போ கூட வா வந்து கலந்துக்கோன்னு சேர்த்துக்கணும். சிலப்பா ஐயா இன்ஜுரி ஆகிட்டு நீ போப்பா, உனக்கு பதில் நான் அவர் எடுத்துட்டேன், பிலிப் சால்ட்டை எடுத்துட்டேன், இவர் எடுத்துட்டேன், அவர் எடுத்துட்டேன்னு சொல்லாமல். ஸோ அவருக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது ஒரு நியாய தர்மம் லாயல்ட்டின்னு ஒன்று இருக்குது இல்லையா? அண்ட் கண்டிப்பாக ரிஷப் பந்தை யோசிப்பார், நமக்கு இவ்வளோ செஞ்சு டெல்லி டீம் விட்டு நம்ம எதுக்கு போகணும்னு. அதே மாதிரி டெல்லி அன்னைக்கு எதுக்கு ரிலீஸ் பண்ணணும்? இப்போ அவரோட வேல்யூ ஏறிடுச்சு வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுக்கப்புறம். Why should they release? First May rules and regulation எப்படியும் ஒன்று ரெண்டு பிளேயரான ரீட்டைன் பண்ண விடுவாங்க. கண்டிப்பாக இவரை ரீட்டைன் பண்ணிப்பாங்க. ஒரு ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே வந்து உங்களுக்கு கே கேப்டன் எம்எஸ் தோனி வந்து ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் என்ன சார், எனி மொமெண்ட் ரிட்டையர்மெண்ட் தான் அது. அப்படி இருந்தாலும் இருபது ஓவரு பதினாலு மேட்ச்னு அவ்வளோ இரநூத்தி ஐம்பது ஓவரு பதினாலு இடத்துக்கு ட்ராவல் பண்ணணும். அவ்வளோ ஈஸி கிடையாது. நெட் ப்ராக்டிஸு, மீடியா, அது இது it's not going to be easy. கண்டிப்பாக is going to say no, I'm not going to பிளேன்னு அப்படியே விளையாண்டு ஃபியூ மேட்சஸ் தான் விளையாடுறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா கான்வே இருக்காரு, அவர் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தானே, அவர் விளையாட்டு போகிறாரு. கீப்பிங்க்கு கீப்பிங் கொஞ்சம் ருத்ராஜா விக்கெட் கீப்பிங் பண்ணலாமே. அது இல்லாமல் போன இதில் வந்து அண்டர் நைன்டீன்லேருந்து எடுத்தோம் ஆரவலி அவினாஷ், அவர் ஒரு அண்டர் நைன்டீன் விக்கெட் கீப்பர். அவர் சான்ஸ் கொடுக்கல, அது வேற விஷயம். நிறைய பேர் கொடுக்கல, அங்கரேக்கர் கொடுக்கல, நிஷாந்த் சந்து கொடுக்கல, ஷேக் ராஷித் கொடுக்கல, நிறைய பிளேயர் ஒன்று ரெண்டு மேட்ச் தான் விளையாண்டாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஸோ இந்த அவினாஷ்னு ஒருத்தர் ஆல்ரெடி இருக்கார். ஸோ அதனால் இதெல்லாம் வெறும் ரூமர் தான், நான் அடிச்சு சொல்கிறேன், வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அல்ல ஜீரோ சொல்லிட்டு முதல்ல ஸ்டார்ட் பண்ணாலும் Delhi will go for him only. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்சிபிக்கு கேப்டன் தேவைப்படும். ஏன்னா பாப்பா நாற்பது வயசு ஆச்சு. அதை பற்றி நான் அப்புறம் வர அங்கே என்ன நடக்க போகுதுன்னு பேசணும், நிறையா இருக்குது பேச. நீங்கள் ரிஷ ரிஷப் பந்த் வந்து இப்போ நிறைய பேர் சொன்னீங்க, ஏன் ச ஏன் அவர் வரப்போகிறாரு சிஎஸ்கேன்னா, நிறைய இடத்துல சொல்லிட்டார் சார் என்னோட குரு தோனின்னு, தோனி பத்து புகழ். எல்லாரும் தான் யாராவது ஒருத்தர் தப்பாக பேச சொல்லுங்க பார்ப்போம். தோனி பகத்து புகழ் தான் பேசுவாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களே இப்போ உங்களுக்கு பிளேயர் கேப்டன் சொல்லும்போது ரிஷப் பந்த் சொல்றதுல ஆச்சரியப்படுறது, என்னோட குருன்னு அவர் சொன்னது தப்பே கிடையாது. அவர் மட்டுமா சொன்னார்? ஹார்திக் பாண்டியா சொல்லியிருக்காரு, ரோஹித் சர்மா, விராட் கோலி, முகமது ஷமி, பும்ரா, ஜடேஜா எல்லாருமே இவனை ஏன் பத்திரானா தீக்ஷனா என்னோட கேரியர் நல்லா செட் ஆனது காரணமே தோனி, என்னோட குரு தோனின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட இன்ஃபர்மேஷனும் நல்லது கெட்ட சொல்லி கொடுத்துருக்காரு. கிரித்திக் கிரிக்கெட்டோட கிரிக்கெட்டோட எத்திக்ஸ் எப்படி விளையாடணும், என்ன பண்ணணுன்றது. ஸோ அதனால நீங்கள் இன்னொன்று என்னோட ரெக்கார்டு எடுத்து பாருங்களேன். போன ஆப்ஷனுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், ஃபிலிப் சால்ட்டை எடுங்க, விக்கெட் கான்வே இன்ஜுரி மாதிரி தெரியுது, விளையாட மாட்டார், அவருக்கு பதில் ஃபிலிப் சால்ட்டை வச்சுக்கன்னு நிறைய பேர் என்ன திட்டினீங்க. இப்போ கான்வே இருக்காரு, ருத்ராஜ் இருக்காரு, இப்போ மட்டும் எதுக்கு உங்களுக்கு ரிஷப் பந்த் வேணுமா? எனிவே சால்ட் எடுக்கல. அதே மாதிரி பேட் குமின்ஸ் எடுங்க, ஏன்னா பென் ஸ்டோக்ஸ் நவுந்துட்டாரு, Pat Cummins future captain use ஆவார். Pat Cummins very good allrounder also, very good leader also. யாரும் கேட்கலையோ என்ன பேசுகிறேன், அவர் டி டுவெண்ட்டி ஆஸ்திரேலியா விளையாட மாட்டார். திரும்பி பாருங்க என்ன நடந்தது, இந்த ரெண்டு டீம் தான் ஃபைனல் விளையாட்டுச்சு. இதே சேப்பாக்கல. அது ஒரு நேர் தான் சுற்றிக்க, நானே மறந்துட்டேன்னு சொன்னது. ஒரு நேரே சொன்னார், சார் ஞாபகம் இருக்கா, ஆக்ஷனுக்கு முன்னாடியே சொன்னீங்கன்னா அது ஒரு வருஷம் பின்னாடி போங்க. பென் ஸ்டோக்ஸ் இன்ஜூர் ஆனப்போ நியூசிலாண்ட்லேயே நான் சொன்னேன், பென் ஸ்டோக்ஸ் விளையாட மாட்டார் ஃபுல் மேட்ச். ஆனால் நீ இன்ஜுரி அவ்வளோ ஈஸி கிடையாது ரெக்கவர் ஆகிறதுக்கு. பவன் ஷெராவத்தில் ஏழு எட்டு மாதம் ஆச்சு நீ சர்ஜரி ஆயிருக்கு. அப்படியே ஃபிட் ஆனால் ரெண்டு மூணு மேட்சாக விளையாடுவார்னா, இல்லை இல்லை ஒரு ஃபோனில் பேசிட்டார் ஃப்ளெமிங் கிட்ட. நான் கூட கேட்டேன், ஃப்ளெமிங் என்ன சர்ஜனா ஃபோனில் க்யூர் பண்ணுறதுக்கு? Knee surgery it takes its own time. அது பிறகு it takes took its own time. ரெண்டு மூணு மேட்ச் தான் விளையாண்டார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ பலதும் யோசிச்சு தான் நான் இதை நான் பேசுகிறேன். ரிஷப் பந்த் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் மண்டே போட்டு குழப்பாக்காதீங்க. முதல்ல இந்த மாதம் கடைசியில் போர்டு என்ன முடிவு பண்ணுது பார்ப்போம் ரிட்டைனிங் பற்றி. இது எவ்வளோ எவ்வளோ ரொம்ப பெருசாக போச்சு. உங்கள் கருத்து என்ன சொல்லுங்கள். திட்டுறவங்க திட்டுங்க, நோ ப்ராப்ளம். கருத்து எந்த மாதிரி கருத்து இருந்தாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். பரி பத்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.